இந்திய அரசாங்கம் தெளிவாக கூறியுள்ளது தற்போதைய பார்லிமெண்ட் அமர்வில் அனுமதியின்றி குடியேறியவர்களை நாடு கடத்துவதற்கான திட்டத்தை கொண்டு வருவதாக அதாவது இந்தியாவில் அனுமதியின்றி ஆவணங்கள் இல்லாமல் சட்டவிரோதமாக வாழ்பவர்களுக்கு ஏறத்தாழ ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் இதுதான் அரசாங்கம் தெளிவாக கூறியுள்ளது எவர் அதிக அளவில் நாடு கடத்தப்படுவார்கள் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த வங்காளதேச மக்களே இந்தியாவில் ஏறத்தாழ மூன்று முதல் மூன்றரை கோடி வங்காளதேச மக்கள் உள்ளனர் இவர்களில் வேலை செய்து வாழ்பவர்களும் வேலை இல்லாமல் மோசடி மூலம் வாழ்பவர்களும் உள்ளனர் அதேபோல் வங்காளதேசத்தில் குற்றம் செய்து இங்கு வந்தவர்களும் உள்ளனர் இவர்களில் பெரும்பாலோர் மேற்கு வங்கத்தின் எல்லைப் பகுதிகளில் உள்ளனர் இவர்களில் பலருக்கு மமதா பானர்ஜி அரசாங்கம் வாக்களிக்கும் உரிமை கூட வழங்கியுள்ளது இவர்களை உள்ளடக்கியே இந்திய அரசாங்கம் நாடுகடத்த முயற்சிக்கிறது